Hi friends, welcome back to our channel and Missus Torture.
Mister Trouble நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, வந்தவாசியில் இருக்க தென்னாங்கூர் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். ஆக்சுவலாக இன்றைக்கி என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து first anniversary.
The most beautiful day வந்து எங்களோட லைஃப்பில் வந்துட்டு இன்றைக்கி தான்.
சக்ஸஸ்ஃபுல்லி நாங்கள் ஒரு த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸை கடந்திருக்கோம்.
அதுக்கிடையில பல போராட்டங்கள் இருந்துச்சு.
பல சண்டை சச்சரவுகளை கடந்து நாங்கள்
பட் இருந்தாலும் அதை தாண்டி நாங்கள் வந்துட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக
லீட் பண்ணிகிட்ருக்கோம் இந்த life.
so I am so happy with that.
So எல்லாருக்கும் கடவுளுடைய அருள் கிடைக்கணும்னு நாங்களும் வேண்டிக்கிறோம்.
இன்னைக்கு ஆனிவர்சரி கொண்டாடுற எல்லாருக்கும் ஹாப்பி ஆனிவர்சரி.
Thank you.
ஒரு வழியாக கோயிலுக்கு வந்தாச்சு. இதுதான் கோயிலோட வெளியே இருக்கிற பிளேஸு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோபுரம். இப்போ அர்ச்சனை வாங்கிட்டு வந்தாச்சு. நெய் தீபம் ஏற்ற
நெய் தீபம் ஏற்றிட்டு தான் கோயிலுக்குள்ளவே போகணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ பவித்ரா ஒன்று ஒன்றா ஏற்ற ஆரம்பிச்சிட்டா. நாங்கள் இருக்கிற ஆம்பியன்ஸ் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் ஒரு சைலண்ட்டாகவும் நேச்சுரலாகவும் வந்துச்சு. ஸோ அப்படியே கோயில் உள்ள போயிட்டு வந்துட்டோம். அண்ட் ஏன் சட்டை இல்லாமல் வந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலோட ரூல்ஸே வந்து ஜென்ட்ஸ் வந்து சட்டை இல்லாமல் தான் உள்ளே போகணுமா. சரி, அகைன் சாமி உள்ளே வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுன்றதுனால வெளியே வந்துட்ட பிறகு நாங்கள் வீடியோ கண்டினியூ பண்ணுறோம்.
அந்த கோயில் வெளியே வேறு லெவலில் இருக்குது, சூப்பராக இருந்துச்சு. என்ன அதாவது இது என்ன கோயில்னால் பாண்டுரங்கன் சாமி இருக்குது, ப்ளஸ் வந்து திருப்பதி சைடில் இருக்குது. அதனால் பார்த்துட்டு எல்லாம் வெளியே வந்தாச்சு.
அண்ட் பார்த்திங்கன்னா வேர்ல்டுலேயே கிளாஸ் ஃபைபர் ஆர்டிஸ்டால் செஞ்ச ட்ராவிங்ஸ்லாம் உள்ளே இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க அங்கே. ஸோ அதெல்லாம் பார்த்து முடிச்சு நாங்கள் வெளியே
கோயில் அதிகமாக கூட்டம் இல்லாதனால அங்கே ஃப்ரீயாக ரிலாக்ஸாக உட்காந்து பத்து நிமிஷம் நல்ல சாமியை வேண்டிட்டு அதுக்கப்புறம் அர்ச்சனையை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெளியே கிளம்பி வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கடவுளை மனசார வேண்டிட்டு
ம் மனசார மன
போயிட்டுருக்கோம். பட் ஆனால் என்னன்னு தெரியல, காட் வந்து எல்லாத்தையும் டிலே பண்ணிகிட்டே இருக்காரு.
மனசார சேவிக்கிறீங்க.
மேபி அது எதுக்காச்சும் ஒரு ரீசன் இருக்கும் நான் நம்புகிறேன். ஸோ போகலாம் அப்படியே.
இந்த கோபுரங்களோட கட்டிடங்கள் பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமாக கட்டியிருப்பாங்க இதை. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே நாங்கள் பொடி நடியாக கோயிலை சுற்றி வர ஆரம்பிச்சிட்டோம்.
மேரேஜ் லைஃப் சக்ஸஸ் ஆக ரெண்டே ரெண்டு விஷயந்தான். ஒன்று அட்ஜஸ்ட்மெண்ட், இன்னொன்று அண்டர்ஸ்டாண்டிங். இது ரெண்டும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எத்தனை வருஷம் வெஞ்சிருந்தாலும் சூப்பராக வாழலாம். அது வந்துட்டு எல்லோரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம்.
கோயிலுக்கு போனீங்கன்னா எப்பவுமே ஒரு ரெண்டு நிமிஷம் உட்காந்துட்டு வரணும். நல்ல ஒரு அமைதியும் கிடைக்கும், மைண்டுக்கு ஒரு ரிலாக்ஸாகவும் இருக்கும்.
பண்ண திங்ஸ் இதெல்லாம் துளசி, தேங்காய், அதுக்கப்புறம் அந்த ஒயிட்டில் இனிப்பாக இருக்குமே அது தந்தாங்க. லாஸ்ட்டாக ஒரு மன நிறைவோடு அந்த கோயிலேருந்து கிளம்பியாச்சு. மெயினாக இந்த திருவண்ணாமலை சைடுக்கு அப்புறம் வந்துட்டு கோயில்ஸ் வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது.
ஆன்ல தானே இருக்கேன்.
அந்த அதுக்கு அதனால் அதர் ஸ்டேட்லேருந்து வராங்க. மெயினாக வந்துட்டு தெலுங்கு, கன்னடா எல்லாம் நிறைய பேர் வராங்க. அங்கே தமிழே கொஞ்சம் தான் இருந்தாங்க. அதர் ஸ்டேட்டில் இருந்தவங்க வந்து ஜாஸ்தி இருந்தாங்க. ஸோ அவங்க எக்ஸ்ப்ளனேஷன் வந்து மாற்றி மாற்றி கொடுத்துட்டு இருந்தாங்க.
அண்ட் பார்த்திங்கன்னா ஒரு சில கோயிலில் தான் அன்னதானம் போடுறாங்க.
லாஸ்ட்டில் வெளியே வந்து பார்க்கும்போது சின்ன கார்டன் இருந்துச்சு. அண்ட் பார்த்திங்கன்னா எல்லா கோயிலும் இருக்க மாதிரி இந்த கோயில் ஒரு ஆழம் வந்துச்சு. அண்ட் பெரும்பாலும் எல்லா கோயிலும் பார்த்திங்கன்னா பார்க்கிங்க்கு காசு வாங்கினா அதையும் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். அண்ட் அர்ச்சனை பொருட்கள் ரேட்டையும் குறைச்சா நல்லாயிருக்கும்.
மெயினாக ஒரு விஷயம் என்னென்னா, இந்த கோயிலில் உண்டியலே இல்லை.
ஃபைனலாக நாங்கள் பார்க் பண்ண எங்களோட மிட்டு எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். கோயில் பக்கத்துலேயே ஒரு ஹோட்டல் இருந்துச்சு. பட் அங்கே கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்துச்சு. ஸோ அதை நாங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு வெளியே வந்துட்டோம். அண்ட் இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்தவாசிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் காஞ்சிபுரம் ரோட்டில் நீங்கள் வந்துட்டே இருந்தீங்கன்னா தென்னாங்கூர்ன்ற போர்டே இருக்கும். ஸோ அதனுடைய ரைட் சைடில் ப பெரிய ஆர்ச் ஒன்று இப்போ புதுசாக கட்டியிருக்காங்க. ஸோ ஈஸியாக நீங்கள் வந்துடலாம்.
ஃபைனலாக ஃபஸ்ட் ஆனிவர்சரியை மனநிறைவோடு சாமி கும்பிட்டு எங்கள் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. Bye bye. Kindly subscribe our channel if you like, share and support. Thank you.